புதுச்சேரி உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியில் பொதுமக்களுக்கு தரமற்ற குடிநீர் வழங்கியதாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் இவ்விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக கோரியும் மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்டோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து புதுச்சேரி அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு தரமற்ற குடிநீர் வழங்கிய விவகாரத்தில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வேண்டும் எனவும், புதுச்சேரியில் இலவச அரிசி வழங்குவதில் மாதந்தோறும் ரூபாய் இரண்டு கோடி ஊழல் நடைபெறுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
எல்லா மாநிலம் கோதுமை கொடுக்குறாங்க, உங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டாங்க? நீங்க அங்க வாங்க மாட்டீங்க. ஏன்னா கொள்ளாடி ஒரு மாசம் ரெண்டு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்குறீங்க இந்த அரிசியில. இந்த அமைச்சர் லட்சுமி நாராயணன் செயல்படாத ஒரு அமைச்சர், அவர் வந்து பதவி விலகணும். கொள்ளடிக்கிற அமைச்சர் ராஜினாமா பண்ண லட்சுமி நாராயணன். மரியாதைக்குரிய துணைநிலை ஆளுநர் வந்து அரசு விழாக்கள்ல கலந்துக்கணும். பிரதமருக்கு பிறந்த நாள் விழாவில், அரசு நடத்துற விழாவில் கலந்துக்கிட்டு எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. ஆனா பாரதிய ஜனதா தேர்வு எழுதுது, அதுல போய் கலந்துக்கிறாரு. அதுல இருந்து அவர் தன்னை பாரதிய ஜனதான்னு அங்கீகரிக்கிறாரா, ஏற்றுக்கொள்றாரா? இதை தான் நான் சொன்ன முதல்லயே. துணைநிலை ஆளுநர் எல்லாருக்கும் நடுநிலையானவர், எல்லா கட்சிக்கும் நடுநிலையானவர், எல்லாருக்கும் பொதுவானவர். மக்கள் பிரச்சனை அவர்கிட்ட போய் நம்ம சொல்லுவோம். இப்ப பாரதிய ஜனதாவோட அவர்களை தன்னை ஐக்கியப்படுத்திங்கன்னா அவர் பேர்ல எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்?